இந்த மாதிரி முடிவை நான் எடுத்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பப்ளு அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. கீர்த்தி அவங்க திருமணத்துக்கு அப்புறம் இப்படிப்பட்ட முடிவுகள் எல்லாம் எடுக்கிறாங்களா, என்னால முடியாதுங்க அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டாங்களா. சரமாரியா பிரபல நடிகர் தாக்குனது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கு. அனிருத் அவருக்கு இப்படி ஒரு பரிசா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பப்ளு அவரு பாத்தீங்கன்னா ஏஸ் படத்துல இப்ப நடிச்சிருக்காரு. சொல்லப்போனா அந்த படத்தோட நிறைய பேட்டிகள் எல்லாம் கூட அவர் கலந்துகிட்டாரு. அந்த பேட்டி கொடுக்கும்போது சினிமாவில் 40 வருஷமா இருக்கிற எல்லா விதமான போராட்டமும் பார்த்துட்டேன், அவமானத்தையும் பார்த்துட்டேன், ஒரு கட்டத்துக்கு மேல இது வந்து தேவையில்லைன்னு முடிவு பண்ண, மன அழுத்தத்துக்கு போன, பணம், சொந்த வீடுன்னு எல்லாமே போயிருச்சு. அப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்தேன். அப்ப என்னுடைய நண்பர் வாணிராணி சீரியல்ல radhikaவுக்கு ஜோடியா நடிக்கணும்னு கூப்பிட்டாங்க. அதுதான் நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. radhika சினிமாவில பல வருஷமா இருக்காங்க. அவங்க வந்து தமிழ் சினிமாவோட ஔவையார். அவங்க ஜோடி அப்படின்னா நானும் வயசானவனா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து அப்படி ஒரு முடிவை நடிச்சிட்டாங்க. அந்த சீரியல் எனக்கு கிழவன்னு பேரை வாங்கிருச்சு. அப்புறம் கண்ணான கண்ணே சீரியல்ல நடிச்ச அப்பா கதாபாத்திரத்துல நடிச்ச பப்ளு அப்பா கதாபாத்திரத்துக்கு தான் சரியானவர்னு தொடர்ந்து 19 படத்துல என்ன அப்பாவா நடிக்க கூப்பிட்டாங்க. ஏஸ் படத்துல நெகட்டிவ் ரோல்ல நடிக்க கூப்பிட்டாங்க. கதை கேட்டதும் எனக்கு பிடிச்சிருச்சு. பட வாய்ப்பு இல்லாம நான் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட அழகு, நடிப்பு, திறமைன்னு எல்லாமே இருக்கு. தமிழ் படம் அப்படின்னா தமிழ்ல டப்ளிங் பேசுறேன், தெலுங்கு படம்னா தெலுங்குல பேசுவேன், ஹிந்தினா ஹிந்தியில பேசுவேன். இப்படி இருந்தும் ஏன் வாய்ப்பு வரல, என்னால உயரத்தை தொட முடியல அப்படின்லாம் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். தெலுங்குலயும் 23 படத்துல நடிச்சிருக்கேன். சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னா 100% கடுமையான உழைப்பு, 1% லக் இருந்தா சாதிச்சிடலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து பப்ளு சமீபத்துல பேசியிருக்காரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, keerthysuresh அவங்க வந்து திருமணத்துக்கு அப்புறம் ஆளே மாறி போயிட்டாங்க. அவங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாம் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து யோசிச்சு எடுக்கிறாங்கன்னு ஒரு செய்தி அவங்கள பத்தி வெளியாகிருக்கு. என்னன்னா ரீசெண்டா சூர்யா அவங்க கூட நடிக்கிறதுக்கு keerthysuresh அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்குங்க. அதை தொடர்ந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுல நடிப்பாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்திருக்காங்க. ஆனா அவங்க vijaydeverakonda அவருடைய படத்துக்கு கையெழுத்து போட்டதுனால முழுக்க முழுக்க அதுல வந்து கவனம் செலுத்த இருக்கிறதுனால இதுக்கு வந்து கால் ஷீட் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த படத்துல நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். கீர்த்தி அவங்களும் இப்ப ரொம்ப பிஸியான நடிகை ஆயிட்டாங்க. கால் ஷீட் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு பிஸி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட இப்ப இவங்களை பத்தி நிறைய பத்திரிகைகள்ல எழுதிக்கிட்டு இருக்காங்கங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, unni mukunthan அவரு அவருடைய மேனேஜரை தாக்கிய விவகாரத்துல இப்ப புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. சொல்ல போனா unni mukunthan அவர் வந்து வேறு ஒரு நடிகரோட படத்தை அவருடைய மேனேஜர் வந்து பாராட்டுனதுனால அவரை திட்டி அடிச்சதா காவல்துறையில புகார் கொடுத்திருக்காரு விம்பின் அவரும். இதுதான் இவங்களுக்குள்ள பிரச்சனையா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா, என்ன நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதாங்க பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, அனிருத் அவருக்கு இப்படி ஒரு பரிசு கொடுத்திருக்காரா விஜய் தேவரகொண்டா அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. கிங்டம் படம் வந்து ஜூலை 4 வெளியாக இருக்கு. விஜய் தேவரகொண்டா அனிருத் கூட்டணி மேல படம் வந்து எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்துல விஜய் ஒரு புதிய தோற்றத்துல நடிக்கிறாரு. போஸ்டர், இசை எல்லாமே வந்து பயங்கரமா இருக்கு. அனிருத் அவருக்கு விஜய் அவர் ஒரு டி ஷர்ட்டை வந்து கொடுத்து பேட்மிண்டன் மட்டையும் கொடுக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பேட்மிண்டன் விளையாட தயாராகிறாங்க. இந்த வீடியோ தான் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.